வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போது என்ன அலட்சியம் செய்யாம உன் முருகன் சிங்காரவேலன் சொன்ன ஒரே வார்த்தைக்காக என் நெற்றியை தொட்டு நான் சொன்னதை கேட்க வந்துவிட்டாய் தானே. இனிமே உனக்கு நல்ல காலம் பிறந்துரும். இத்தனை நாளா எத்தனையோ கஷ்டங்களில் மூழ்கி தவிச்சு இருந்த உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து உன்னை வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் உன் முருகன் சிங்காரவேலன் என்னை தொடச் சொன்னேன். எப்பவுமே உன்னால் முடிஞ்ச நல்ல செயல்களையும் நன்மைகளையும் நீ செஞ்சினா நான் உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன். அப்படிதான் இப்பொழுதும் இத்தனை காலமாக நீ செஞ்ச நன்மைகளுக்கு எல்லாம் பலன் கொடுப்பதாகவும் உனக்கு நல்வாழ்க்கை அமைச்சு தருவதற்காகவும் உன் முருகன் சிங்காரவேலன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். பேச்சிலே பெருந்தன்மையோடு இருக்கக்கூடிய பல மனிதர்கள் அடுத்தவர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும்னு வார்த்தைகளை மாயாஜாலம் காட்டுற மனிதர்கள் செயலில் எப்போதுமே சுயநலம் கொண்டவர்களாகத்தான் இருக்காங்க. அதனால் ஒரு மனிதன் நல்லா பேசுகிறத பார்த்துக்கிட்டு அவங்க நல்லவங்கன்னு நம்பிடாத. பேச்சில் பெருந்தன்மையும் மனிதாபிமானமும் இரக்கமும் உள்ளவர்களின் செயலில் இது எதுவுமே இல்லைங்கிறதுக்கு உதாரணமாக இன்றைக்கி பல மனிதர்கள் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யாரையாவது முழுசாக நம்பணுன்னா அவங்க பேச்சை கேட்டு நம்பாமல் அவங்க செயல்களை பார்த்து நம்ப பார்த்துக்கோ. எதை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட மட்டும்தான் சொல்லணுமே தவிர எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காத. நீ மற்றவங்களுக்கு கொடுத்தது மிகப்பெரிய உதவியாக இருந்தாலும் அதை உடனே மறந்துவிடு. ஆனால் அடுத்தவங்க உனக்கு செஞ்சது சிறிய உதவியாக இருந்தாலும் அதை மறக்காம காலம் முழுவதும் அவர்களுக்கு நன்றி கடன் பட்ட ஆளா, அந்த நன்றியை திருப்பி செலுத்தணுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஆளா இருந்துவிடு என் தங்கமே. நீ ஒருபோதும் யார்கிட்ட பேசும்போதும் பயப்படாமல் தைரியமாக பேசணும். அப்படி உனக்கு பயம் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் பேசாமல் அமைதியாக இருந்துடு. ஏன்னா உன்னுடைய வார்த்தைகளில் கூட பயமோ தயக்கமோ இருக்கக்கூடாது. எப்போவுமே நீ எதை பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் என்ன செஞ்சாலுமே கூட தைரியமாக உன் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் நடந்துக்கோ. ஆசைகளையும் தேவைகளையும் உனக்குள்ளேயே அடக்கிக்கிட்டு உன் பிள்ளைகளுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் யார் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வரும் உனக்கு இந்த உலகத்தில் யாருமே ஈடு கிடையாது. உன் குடும்பத்துக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கின்ற உனக்காக எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சு தரப்போகிறேன். அதுக்காகத்தான் என்னை தொட சொன்னேன். இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷத்தையும் தரக்கூடிய விதத்தில் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் தங்கமே.
ஒரு குடும்பத்தில் ஆண்களும் பெண்களும் இரண்டு பேருமே முக்கியமானவர்கள் தான். ஆனால் ஆண் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் அந்த குடும்பம் நல்லா இருக்கிறதும் அல்லது தகர்ந்து போவதும் இந்த வீட்டில் இருக்கும் பெண்ணின் சாமர்த்தியத்தில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு பெண் நினச்சாங்கன்னா அந்த சாமர்த்தியத்தை ஆடம்பரமாக செலவழித்து அந்த வீட்டையே அலங்கோலமாகவும் மாற்ற முடியும். அல்லது அந்த சம்பாத்தியத்திலேயே கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி சிக்கனம் பிடிச்சி வீட்டுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு அந்த குடும்பத்தின் எதிர்காலத்தையே கூட ஏற்றம் மிகுந்ததாக மாற்றவும் முடியும். இந்த காலத்தில் நிறைய வீடுகளில் பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. பெண்கள் வேலைக்கு போனாலும் போகலைனாலும் வீட்டில் இருக்க வேலை எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்கிறவங்களா, பொறுமையுடன் பொறுப்புடன் புத்திசாலிகளாக திறமைசாலிகளாக இருக்கிறீங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது உன் முருகன் நான் கண் கலங்கி சந்தோஷம் அடைகின்றேன் என் தங்கமே. மனசளவில் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத தீபங்கள் எல்லாம் உன்னை பெற்ற அம்மாவும் அப்பாவும் தான். பத்து மாதம் சுமந்து பெற்ற அம்மாவும் சரி, உங்கள் அம்மா உன்னை பெற்றதிலிருந்து உன்னை தூக்கி சுமந்த உன் வாழ்க்கைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச உன் அப்பாவும் சரி, இவர்கள் ரெண்டு பேருமே உனக்கு கண் கண்ட தெய்வங்கள். நீ காணாத தெய்வமாக இந்த முருகன் இருந்து உனக்கு நல்லது செய்கிறேன்னா உன் கண்ணெதிரிலே கூடவே இருந்து நல்லது செய்யக்கூடிய இந்த தெய்வங்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையையும் முதல்ல கொடுத்து பழகு. ஒரு சில பேர்கிட்ட நீ பேசும்போது உன் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அவங்களுடைய வார்த்தைகள் உன்னுடைய எல்லா கஷ்டத்தையும் மறக்கடிக்குதுங்கிறதுக்கு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எதையும் தாண்டி ஒரு சில மனிதர்கள்கிட்ட பேசும்போது இவர்களை ஏன்டா பார்த்தோம், இவங்க ஏன் தான் எப்போ பார்த்தாலும் இப்படி எதிர்மறையாக பேசுகிறாங்க, நம்ம மனசை நோகடிக்கிறாங்களோன்னு நினைக்க நினைக்கிறதோடு தான் இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு சிலர்கிட்ட நீ ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னீன்னா நீ நல்லதே சொல்லியிருப்ப, ஆனால் அதை அடுத்து உடனே தப்பாக நடந்திருக்கும், கெட்டதாக நடந்துடும். நீ நல்லது நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டு சொன்ன விஷயம் தவறாக நடந்து உனக்கு கெட்டதாகவும் கஷ்டத்தை கஷ்டமானதாகவும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போது என்ன நடக்குதுன்னா இது கலியுக காலம். இந்த காலத்தில் நீ என்னதான் நல்லதை நினச்சி சொன்னாலும் அதை கேட்பவர்களின் வயிறு எரிச்சலாகவும் அவர்களுடைய பொறாமை குணத்தாலும் அவர்களுடைய மனசு அதை பார்த்து இயங்குவதாலும் நீ நினச்ச அந்த நல்ல விஷயம் நடக்காமல் அங்கு தடை உண்டாக்கப்படுகிறது. அதை அவங்க மனசார நினச்சாலே அந்த எண்ணம் இந்த பிரபஞ்சத்தில் கலந்து நீ நினச்சதை நடக்க விடாமல் செஞ்சிடுது. அதனால் இனிமேல் யாருக்கிட்டேயும் உன்னுடைய எந்த விதமான சந்தோஷமான நல்ல விஷயத்தையும் நடப்பதற்கு முன்பாக பகிர்ந்து கொள்ளாதே.
எதுவாக இருந்தாலும் நடந்த பிறகு அதை சந்தோஷமாக அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லு. நீ செஞ்ச பாவத்தையும் நீ அறியாமல் செய்த தவறுகளையும் மன்னிச்சு உன் வாழ்க்கையில் அமைதியையும் வெற்றியையும் கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். நீ எப்போதும் அடுத்தவங்க உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையையும் உன்னை நம்பி வி நம்பிய விதத்தையும் உனக்கு கொடுத்த வாக்கையும் நீ அவர்களுக்கு கொடுத்த உறுதிமொழியையும் அவங்க மேலே வச்சிருக்க பாசத்தையும் நட்பையும் உடைச்சிடாத என் தங்கமே. ஏன்னா பொருள் உடஞ்சா அதை கீழே விழுந்து சிதறும் சத்தம் கேட்கும். ஆனால் மனிதர்களின் மனம் உடைக்கப்படும் போது அந்த சத்தமும் வராது. அதுக்கு பதிலாக அவங்க அமைதியாயிருவாங்க. அப்படியே அமைதியாக இருந்து உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. அவங்களுக்கு வலியும் வேதனையும் கூட அதிகமாயிடும். அதனால்தான் யாரையும் நம்ப வச்சு ஏமாத்துறாத. யாருடைய நட்புக்கும் பொய்யாக இருப்பதோ துரோகம் செய்வதோ தவறு செய்வதோ வேணான்னு சொல்கிறேன். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் வசந்தம் ஒரே நாளில் வந்து, ஆனால் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். அப்படி தான் உன்னை வாழ்க்கைக்கான உயர்வை உன் கண்களில் கொடு கைகளில் கொடுப்பதற்காக உன் முருகன் சிங்காரவேலன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி எத்தனை நண்பர்கள் இருக்கின்றாங்க அது முக்கியமல்ல, அவங்க எப்படிப்பட்ட நண்பர்கள் நண்பர்களாக இருக்கிறாங்கங்க தான் முக்கியம். உனக்கு தீய தீங்கு செய்யாத, உனக்கு கெடுதல் விளைவிக்காத, நீ நல்லா வாழ்கிறத பார்த்து பொறாமப்படாத நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களாக, உனக்கு நல்லதை செய்யும் மனிதர்களாக இருக்கும்படி உன் நட்பு வட்டாரத்தை அமைச்சுக்கோ என் தங்கமே. வாழ்க்கைங்கிறது தினமும் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கும். வாழ்க்கை ஒருபோதும் கற்றுத்தருவதை நிறுத்துவது கிடையாது. நீயும் வாழ்க்கையில் எல்லா பாடங்களையும் கற்றுக்கொள்வதை நிறுத்திவிடாதே. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ இன்பத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெறுவதற்கு என்ன செய்யணும்னு யோசி. வாழ்க்கையில் உனக்கு அதிக இன்பத்தையும் தருவதோ சில நேரங்களில் அதுவே உனக்கு அதிக துன்பத்தையும் தரலாம். அது சில விஷயமாக இருந்தாலும் சரி, அது சில மனிதர்களாக இருந்தாலுமே கூட சரி, உனக்கு சந்தோஷத்தையே கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு உனக்கு அதிக துக்கத்தை தரக்கூடிய சில செயல்களை செய்யவும் வாய்ப்புகள் இருக்குது. நீ தான் எல்லாத்தையும் கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். இல்லாததை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னா வாழ்க்கையை நரகமாக மாறிடும். அதுக்கு பதிலாக இருப்பதை நினச்சி மகிழ்ச்சியோட வாழ்க்கையை சொர்க்கமாக நினச்சி வாழக்கூடிய பிள்ளையாக இரு. என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.